இன்னைக்கி பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. செய்து வை வெளிய போயிட்டு வரேன். பூரி உருளைக்கிழங்கா நான் கூட அரைதாக யோதல வண்டிகிட்டு இருந்தேன். என்ன விரதம் பாத்தீங்களா? ஐயோ என்ன விரதம்? இது பொறுతం. பூரின்னா நல்லா தெரியும். ஏனா சரி நீங்க உங்க பக்கம் பிரகாரம் சொல்லுங்க. அது பிரகாரம் நான் செய்யறேன் சரி வெரி குட். நீங்க வா சொல்றேன். எப்படி செய்யணும் தெரியுமா? ஒரு குண்டான எடுத்து ஒரு அரை ஆளாக்கு போது மாவு மாவை எடுத்து அதுல போடணும் அதான் எனக்கு தெரியும் தெரியுங்களா அது தலையில போய் தண்ணியை தெளிச்சு ரெண்டு உப்புகள்ல போட்டு நல்லா பெசையணும் அதான் எனக்கு தெரியுமே அப்புறம் உருண்டை உருண்டையா உருட்டிக்கணும் அதான் எனக்கு தெரியுமே அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா அப்பளம் அப்பளம் எடுத்து இத வச்சு அப்பளம் மாதிரி ரவுண்ட் ரவுண்டா போட்டுக்கணும் அதான் எனக்கு தெரியுமே அப்புறம் என்ன செய்யணும் அதுதாங்க எனக்கு தெரியும் தெரியாதுல்ல பெரிய குண்டான ஒண்ணு எடுத்து அதான் எனக்கு தெரியுமே இதெல்லாம் தூக்கி அது உண்டாத போட்டு அதான் எனக்கு தெரியுமே அது நிறைய தண்ணியை ஊத்தி அதான் எனக்கு தெரியுமே நல்லா கொலைச்சு அதான் எனக்கு தெரியுமே கொதிக்க வச்சு வையே நான் வந்து புதிக்கிறேன் அதான் என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க என்ன என்ன ஏதாவது தெரியலன்னா என்னங்க எதுங்கன்னா அணக்கொடுத்துமா கேட்கணும் எதுமா ஏதாவது தெரிய மாதிரி ஆனா எனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா என்னக்கு தெரியும் பெரிய மேதாவி மாதிரி